வணக்கம் தோழா தோழிஸ், நாம் இன்று பார்க்க இருக்கும் தலைப்பு சாயி பாபா ஒன்பது வியாழக்கிழமை விரத விதிமுறைகள். வாங்க விரிவாக பார்க்கலாம். சாயி பாபா ஒன்பது வியாழக்கிழமை விரத விதிமுறைகள். இந்த விரதத்தை ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என யார் வேண்டுமானாலும் எந்த வியாழக்கிழமையிலும் தொடங்கலாம். விரத தொடக்கம். நீங்கள் எந்த காரியத்திற்காக விரதத்தை மேற்கொள்கிறீர்களோ அதை மன தூய்மையுடன் சாய்பாபாவை நினைத்து வேண்டிக் கொள்ளுங்கள். காலை அல்லது மாலை சாய்பாபா படத்திற்கு பூஜை செய்யுங்கள். விரத அனுசரிப்பு. பழங்கள், பால், இனிப்புகள் போன்றவற்றை உட்கொண்டு விரதம் இருக்கலாம். ஒருவேளை முழுவதும் பட்டினி இருக்கக்கூடாது. ஒருவேளை மட்டும் உணவு சாப்பிடலாம். மஞ்சள் துணி விரித்த ஆசனத்தில் அல்லது பலகையில் சாயி பாபா படத்தை வைத்து துடைத்து சந்தனம், குங்குமம் இடவும். மஞ்சள் நிற மலர்களால் மாலை அணிவித்து தீபம், ஊதுபத்தி ஏற்றி பழங்கள், இனிப்புகள், கற்கண்டு போன்றவற்றை நிவேதனம் செய்து பக்தர்களுக்கு விநியோகித்து சாயிபாபாவை தியானியுங்கள். முடிந்தால் சாயிபாபா கோவிலுக்கு செல்லுங்கள். வீட்டிலேயே ஒன்பது வாரங்கள் பூஜை செய்யலாம். சாயி விரத கதை, சாயி பாமாலை, சாயி பவானி போன்றவற்றை பக்தியுடன் படியுங்கள். வெளியூர் சென்றாலும் விரதத்தை கடைபிடிக்கலாம். மாதவிலக்கு அல்லது வேறு காரணங்களால் ஒரு வியாழக்கிழமை விரதம் இருக்க முடியவில்லை என்றால் அதை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் அடுத்த வியாழக்கிழமை விரதம் இருந்து ஒன்பது வியாழக்கிழமைகளை நிறைவு செய்யுங்கள். விரத நிறைவு விதிமுறைகள். ஒன்பதாவது வியாழக்கிழமை ஐந்து ஏழைகளுக்கு உங்களால் முடிந்த உணவை அளியுங்கள். நேரில் கொடுக்க முடியாவிட்டால் பணம் அல்லது உணவுப் பொருட்களை கொடுத்தும் ஏற்பாடு செய்யலாம். சாய்பாபாவின் மகிமையையும் இந்த விரதத்தையும் பரப்புவதற்காக ஒன்பதாவது வியாழக்கிழமை அன்று ஐந்து, பதினொன்று அல்லது இருபத்து ஒன்று சாய் விரத புத்தகங்களை உங்கள் வீட்டருகில் வசிப்பவர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்களுக்கு இலவசமாக விநியோகியுங்கள். விநியோகிக்கும் முன் புத்தகங்களை பூஜையில் வைத்துவிடுங்கள். மேற்கூறிய விதிமுறைகளின்படி விரதம் அனுசரித்தால் நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும் என்பது சாயி பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை.